அனைவருக்கும் வணக்கம். நீலப்பெருமாள் அல்லது சிங்களத்தில் கழுகப்புகே என்று கூறப்படும் இந்த நபர் யார்? இலங்கை அரசியல் வரலாற்றில் மறைக்க முயற்சிகள் பல செய்தும் முடியாமல் போன ஒரு அரசியல் வரலாறு அல்லது ஒரு அரசியல் பரம்பரை பற்றியதே இந்த காணொளி. மகாவம்சம் அத்தியாயம் எண்பத்தி ஒன்பது, ராஜாவளி மற்றும் பிற வரலாற்று நூல்களின்படி ஸ்ரீ பராக்கிரமபாகு அல்லது ஆறாம் பராக்கிரமபாகு புத்த சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் அல்லது மகாவம்சத்தின் சில பிரதிகளின்படி புத்த சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையின் அரியணை ஏறினான். இது கிறிஸ்தவுக்கு பின் ஆயிரத்தி நானூத்தி பத்து முதல் ஆயிரத்தி நானூத்தி பதினைந்து வரையிலான காலத்தை குறிக்கிறது. இவன் காலத்தில் ஜெயவர்தனபுரம், இது தற்போதைய ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை, இலங்கையின் தலைநகராக இருந்தது. சப்ரகமுவ மாகாணத்தின் மகாசமன் தேவாலயத்தில் உள்ள ஒரு கல்வெட்டில் ஆரிய காமதேவாவின் பேரனான நீலப்பெருமாள் என்ற பிராமணன் மகாமன்னர் பராக்கிரமபாகுவின் உத்தரவின்படி இடிந்து போன சமன் தேவாலயத்தை புதுப்பித்ததாக கூறப்படுகிறது. இந்த கல்வெட்டு மேலும் கூறுவதாவது, கலிகால சாகித்ய சர்வாஞ்ஞ பண்டித பராக்கிரமபாகுவின் ஆட்சி காலத்தில், அதாவது புத்த சகாப்தம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு அல்லது கிறிஸ்தவ சகாப்தம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்றில் இந்த தேவாலயம் பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டது எனவும், அப்போது இலங்கையின் தலைநகரம் ஜம்புத்தோரணிபுரம் அல்லது தற்போதைய தம்பதெனியாவாக இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது கோட்டையை ஆட்சி செய்த பராக்கிரமபாகுவின் ஆட்சியின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் சப்ரகமுவ மாகாணத்தின் சமன் தேவாலயம் புதுப்பிக்கப்பட்டு கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டன. இது புத்த சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அல்லது கிறிஸ்தவ சகாப்தம் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலில் நடந்தது. அதாவது கலிகால சாகித்ய சர்வாஞ்ஞ பண்டித பராக்கிரமபாகுவின் ஆட்சிக்கு பின் சுமார் இருநூத்தி ஒரு ஆண்டுகளுக்கு கழித்தே இவ் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. பிராமணர் ஆரிய காமதேவா. இதில் பிராமணர் என குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அக்காலத்தில் பண்டாரங்களே கோவில்களை நிர்வகித்தனர். இவர் ஒரு சிறந்த பூசாரியாகையால் இவரை பிராமணர் என குறிப்பிட்டிருக்கலாம். இந்த ஆரிய காமதேவா சிங்கள மன்னர்களின் கீழ் தேவாலயத்தின் முக்கிய பூசாரியாக இருந்ததாக தெரிகிறது. மேலும் மேற்கண்ட கல்வெட்டு அவரது பேரன் நீலப்பெருமாள் புத்த சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அல்லது கிறிஸ்தவ சகாப்தம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நான்கில் ஸ்ரீ பராக்கிரம பாகுவால் பண்டாரநாயக்க என்ற பெயரில் அதே பதவியில் நியமிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சப்ரகமுவின் மகா சமன் தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை பதவி, அதாவது கோயிலின் நிர்வாக அறங்காவலர் பதவி நீலப்பெருமாளின் வழித்தோன்றர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அரசனால் கட்டளையிடப்பட்டுள்ளது.
மேலே உள்ள விவரங்கள் சப்ரகமுவாவின் மகாசமன் தேவாலயத்தின் கல்வெட்டு, மகாவம்சம் மற்றும் பிற வரலாற்று நூல்களில் இருந்து எடுக்கப்பட்டது. இதை கொழும்பு ஸ்ரீபாதவின் முக்கிய பூசாரியாக இருந்த எச் ஸ்ரீ சுமங்கரரால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு நவம்பரில் எழுதப்பட்டுள்ளது. ராமச்சந்திர பிராமணர் சுமார் ஆயிரத்தி நானூத்தி முப்பதுகளில் பிறந்தவர். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலில் வந்து மத்தொட்டவில் இறங்கினார். இது இன்றைய மாத்திரையாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இவர் ஒரு உன்னத கண்டிய குடும்பத்தில் இருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் எனவும், ஒரு பழைய சிங்கள கையெழுத்தின்படி அவர் செங்கடகல நுவராவின் மகாசமன் தேவாலயத்தின் நாயக்க பண்டாரம் ஆக மன்னரால் நியமிக்கப்பட்டார் எனவும், அவருக்கு ஒரு மகள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த பண்டாரங்கள் தென்னிந்தியாவில் பொதுவாக Tamil Nadu டில் அக்காலத்தில் கோவில்களை நிர்வகித்தார்கள் மற்றும் கோவிலின் சகலவித காரியங்களையும் செய்பவர்கள். விஜயநகர படையெடுப்பின் பின் இந்த பண்டாரங்கள் கோவில்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு வடுக பிராமணர்கள் கைகளில் கோவில்கள் ஒப்படைக்கப்பட்டன. இக்காலகட்டத்திலேயே இவர் இலங்கைக்கு வந்துள்ளார். இங்கு ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட வேண்டும். தமிழகத்தில் பல அரசியல் தலைவர்கள் மற்றும் சில ஊடகவியலாளர்கள் பண்டாரநாயக்கே நாயக்க வம்சத்தை சார்ந்தவர்கள் என்றும் இவர்கள் கண்டிய மன்னனின் வம்சாவளி என்றும் ஒரு தவறான புரிதலை கொண்டுள்ளனர். நாயக்க என்பது சிங்களத்தில் தலைவன் என பொருள். உதாரணமாக கிரிக்கெட் அணியின் தலைவனை கிரிக்கெட் கண்டாயமே நாயக்க என்று கூறுவார்கள். இவர் பண்டாரங்களின் தலைவர் என்பதால் பண்டார நாயக்க என்று அழைக்கப்பட்டார். ராமச்சந்திர பிராமணனின் மகள் மத்தொட நகரின் தலைவன் துப்லசேனாவை மணந்து இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தார். மூத்தவன் நவரத்ன பண்டாரம், இளையவன் சூரிய பண்டாரம். இளையவனான சூரிய பண்டாரம் சுமார் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு விசித்தியாகமவின் தலைவனான மகேஷ்டவீரவின் இளைய மகளை திருமணம் முடித்து ஒரு மகனை பெற்றெடுத்தான். இவன் ஆயிரத்தி நானூத்தி எண்பதுகளில் மன்னன் சோழியவன்சவின் மகளை திருமணம் முடித்தான். இங்கு மன்னன் என்பது அப்பிரதேசத்தின் தலைவனை குறிக்கும். இவனுடைய மகனின் பெயர் வீதிய பண்டாரம். அவனின் மகன் சூரிய பண்டாரம். இவன் சீதாவகையில் வசித்து வந்தான். இவனுக்கு ஒரு மகன் நவரத்ன பண்டாரம் மற்றும் ஒரு மகள். நவரத்ன பண்டாரத்திற்கு இரண்டு மகன்கள். ஒருவன் தென்னகோன் முதியான் செலாகே. இவன் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்துகளில் மாத்தளையின் திசாவையாக இருந்தான். மற்றவன் பெயர் குறிப்பில் இல்லை. இவன் தொடுகல்ல என்ற இடத்தில் திருமணம் முடித்து வசிந்து வந்தான் எனவும் இவனுக்கு ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மகன் சத்தர கோரலக்களுக்கு மகா திசாவையாக இருந்தான். இங்கு சத்தர கோரல் எனப்படுவது நான்கு கோரலக்களை உள்ளடக்கிய பிரதேசமாகும். இவன் லூகே குடும்பத்தின் ஒரு பெண்ணை திருமணம் முடித்தான். இவனுக்கு ஒரு மகன், அவனே ஆரிய காமதேவா.
இவன் பிறந்தது சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்துகள். இவனுடைய பேரனே நீலப்பெருமாளாகும். இவன் சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்துகளில் பிறந்தான். பண்டாரம் நீலப்பெருமாளை பண்டாரங்களின் தலைவனாக அரசன் நியமித்தான். இதுவே பண்டாரநாயக்க என மருவியுள்ளது. அத்துடன் அக்கோயிலின் தர்மகர்த்தாவாக, அதாவது சிங்களத்தில் பஸ்நாயக்க நிலைமையாக நியமித்து இப்பதவி அவர்களது வழித்தோன்றல்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் எனவும் கட்டளையிட்டான். இவனுடைய ஆறு மகன்களில் மூத்தவன் பண்டாரநாயக்க முதியான் செலாகே. இவர் ரத்தோட்ட நிக்வெல்ல பகுதியில் குடியேறினார். இவருடைய சேவைக்காக கண்டிய மன்னரால் பல சலுகைகள் மற்றும் நிலங்கள் வழங்கப்பட்டன. இரண்டாவது மகன் சத்தரக்கோரலேயில் குடியேறினான். இவனுடைய வம்சாவளி வேகொடபல பண்டாரநாயக்க முதியான் செலாகே. பிரித்தானிய காலனி ஆட்சியில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு மாத்தளை மாவட்டத்தின் தெற்கு பகுதியின் ரட்டே மாத்மயாவாக இருந்தான். மூன்றாவது மகன் குருநாகல் மாவட்டத்தின் மல்வானை பகுதியில் குடியேறியதாகவும் மேல் மாகாண பண்டாரநாயக்க குடும்பம் இவனுடைய வம்சாவளி எனவும் கூறப்படுகிறது. வேகடபொல பண்டாரநாயக்க முதியான்சலாகேவின் மகன் நாவகமுவே பண்டாரநாயக்க முதியான்சலாகே மொஹத்தி அப்புஹாமி. இவனை பற்றி கவர்னர் ரேகோஃப் வான் கோஸ் இருபத்தி இரண்டு டிசம்பர் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜேக்கப் அஸ்டாட்டிற்கு எழுதிய கடிதத்தில் மொஹத்தி அப்புவாமி ஒரு உயர் குடும்பத்தை சார்ந்தவர் எனவும் இவருக்கு இரண்டு மகன்கள் இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மொஹத்தி அப்புவாமி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதில் பிறந்ததாகவும் இவர்கள் டச்சு ஆட்சியின் போது கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாறியதுடன் டச்சு பெயர்களை தமது பெயர்களுடன் சேர்த்து கொண்டனர் எனவும் கூறப்படுகிறது. அத்துடன் இவருக்கு நாகமுவ திசாவையின் பி டன்பாட்டின் பதினொன்று பிப்ரவரி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு குறிப்புகளின்படி ஏராளமான நிலங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இவனுடைய மூத்த மகன் கோரலே. இவனுக்கு மூன்று மகன்கள். இவனுடைய இரண்டாவது மகன் மொஹத்தி முதியான் செலாகே டொமிங்கோ டயஸ் பண்டாரநாயக்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுவதில் பிறந்த இவன் ஹீன கோரளையின் கோரளையாக இருந்தான். பின்பு முதலியாராக பதவி உயர்த்தப்பட்டான். இவன் டோனா டொமிங்காவை திருமணம் முடித்தான். இவனுக்கு ஐந்து குழந்தைகள் இருந்தனர். மூத்த மகனான கோரலேவிற்கு மூன்று மகன்கள்: தியோடோரிஸ், கான்ஸ்டான்டினோ, அடுத்தவன் Francisco Dias Wijetunga Bandaranaike. Francisco Dias Wijetunga Bandaranaike ஆயிரத்தி எழுநூத்தி இருபதாம் ஆண்டு பிறந்தான். இவன் ஹேவாகம கோரலேயின் முதலியாராக இருந்தான். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டு டச்சு அரசுக்கு எதிரான கண்டிய ராஜ்யத்தின் கிளர்ச்சியின் போது கண்டிக்கு தப்பிச் சென்று கண்டிய மன்னன் சார்பாக டச்சு அரசுக்கு எதிராக போர் புரிந்தான். அதற்காக இவனை நான்கு பட்டுக்களுக்கு முதலியாராக கண்டிய அரசன் பதவி உயர்த்தினான்.
இவனுடைய முதல் மனைவி டோனா மரியா பெரேரா, இரண்டாம் மனைவி டோனா கேத்தரினா திலகரட்னே. இவனுக்கு பத்து குழந்தைகள்: Dominga, Madalena, Conrad Peter, Daniel, Alexander, Henrik, Anna, Jacobs, David மற்றும் கார்னெல்லியா. நான் இங்கு பெயர்களை மிக சுருக்கமாகவே வழங்கியுள்ளேன். இவர்களுடைய பெயர்கள் மிக நீண்டதாக இருக்கும். உதாரணமாக டேனியலின் பெயர் டான் டேனியல் டயஸ் விஜயவர்தன பண்டாரநாயக்க. இவன் சியன கோரலேயின் முகாந்திரமாக இருந்தான். ஹெப்டிகம கோரலேயின் முதலியார் சாமுவல் அமரசேகரவின் மகள் டோனா கிளேயா அமரசேகரவை பதிமூணு ஜனவரி ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் முடித்தான். இவனுக்கு ஆறு குழந்தைகள்: சொலமன், வில்லியம், ஸ்வேதன், ஜொனா, புளோரண்டினா மற்றும் ஜஸ்டினா. மூத்தவன் டான் சொலமன் டயஸ் பண்டாரநாயக்க. இவன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு பிறந்தான். தந்தைக்கு பின் இவன் சியனகோரலேயின் முதலியாராக பதவி உயர்த்தப்பட்டான். முதல் மனைவி பெல்தசா டி லிவேரா முதலியாரின் மகள் பெட்ரெனெல்லா டி லிவேரா, பிப்சி பண்டிதரத்ன மகா முதலியாரின் மகள் கார்னெலியா டி சாரம். இவர் இலங்கை வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணத்தின் சாட்சியும் அத்துடன் அதை பதிவிட்டவருமாகும். ஆம், இவரே பத்து பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தில் கண்டியின் கடைசி மன்னனான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மற்றும் ஆளுநர் ராபர்ட் பிரவுனிங் இடையிலான கண்டிய ஒப்பந்தம் கையெழுத்தான போது ஆளுநரின் பிரதான மொழிபெயர்ப்பாளராக இருந்தவன். கண்டிய ராஜ்யத்தின் வீழ்ச்சிக்கு பின் இவரை இரண்டு பட்டுக்களுக்கு முதலியாராக பிரித்தானியர்கள் பதவி உயர்த்தினார்கள். மிக நீண்ட காலம் பிரித்தானிய அரசுக்கு விசுவாசமாக சேவை செய்ததற்காக இவரை கௌரவித்து பிரித்தானிய அரசால் தங்கப்பதக்கம் மற்றும் ஏராளமான நிலமானியங்களும் இவருக்கு வழங்கப்பட்டது. மலைய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போது அவ்விடத்தில் இருந்த இன்னொரு நபர்தான் தம்பி முதலியார். இவரை பற்றி அடுத்த காணொளியில் பார்க்கலாம். டான் சொலமன் டயஸ் பண்டாரநாயக்க ராஜகாரிய சேவைகள், அதாவது கட்டாய சேவைகளின் மூலம் கண்டி கொழும்பு பிரதான பாதையை உருவாக்கினான். இதற்காகவும் இவனுக்கு ஆளுநர் பிரவுனிங் ஒரு தங்கப்பதக்கத்தை வழங்கினான். இவருடைய மகன் டான் கிறிஸ்டோபெல் ஹென்ரிகஸ் டயஸ் அபயவிக்ரம ஜெயதிலக செனிவிரட்ன பண்டாரநாயக்கே. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறில் பிறந்த இவன் கவர்னர்ஸ் கேட்டின் முதலியார் மற்றும் சமாதான நீதிவானாக ஆளுநரால் நியமிக்கப்பட்டான். இவர் சியன கோரலேயின் எனா புளோரண்டினா பிலிப்சி பண்டிதரட்னவை திருமணம் முடித்தான். இவனுக்கு ஆறு குழந்தைகள்: Cornelia, Henrietta, Alice, Sir Solomon, Amy, Eliza மற்றும் கர்லிட்டா. இதில் சர் சொலமன் டயஸ் அபயவிக்ரம ஜெயதிலக செனவிரட்ன ராஜகுமாரன கடுகெருலு பண்டாரநாயக்க மே இருபத்தி இரண்டாம் திகதி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தார். கேடி செயின்ட் மைக்கேல் மற்றும் செயின்ட் ஜார்ஜ் அர்ட்ரின் போன்ற பதக்கங்களை பெற்ற மிகவும் கௌரவமான கமாண்டர்.
சென்ட் தாமசஸ் கல்லூரியில் கல்வியை முடித்தார். இவரே ஹொரகொல்ல வளவையை கட்டியவர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இவருக்கு முகாந்திரம் பதவி வழங்கப்பட்டது. பின்பு சியன கோரலேயின் முதலியாராக பதவி உயர்த்தப்பட்டார். இவர் இங்கிலாந்து சென்று திரும்பிய பிறகு ஆளுநர் ஆர்தர் ஹெவலாக் இவரை மகா முதலியாராக பதவி உயர்த்தியதுடன் சமாதான நீதிவான் பட்டமும் வழங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வைர விழா கொண்டாட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ பிரதிநிதியாக இங்கிலாந்து சென்றார். Coronation medal and K C M G போன்ற அதி உயர் பட்டங்கள் மற்றும் பதக்கங்களை பெற்றவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் லேடி டெய்ஸி எஸ்லின் ஒபேசேகரவை திருமணம் முடித்த இவருக்கு மூன்று குழந்தைகள். இவர்களில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் திகதி பிறந்த சொலமன் வெஸ் ரிச்வே டயஸ் பண்டாரநாயக்க மிகவும் முக்கியமானவர். சென்ட் தாமஸ் கல்லூரியில் ஆரம்ப கல்வியை முடித்த இவர் பின்பு வழக்கறிஞராக பிரித்தானியா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் உயர்கல்வியை முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆக்ஸ்போர்ட் யூனியனின் செயலாளராக நியமிக்கப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார் கவுன்சில் அங்கத்தவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கை சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சிங்கள மகா சபையை உருவாக்கினார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வரை ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய அங்கத்தவரானார். இவர் டி எஸ் சேனநாயக்கவின் குடும்ப அரசியல் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கட்சியை விட்டு வெளியேறி Sri Lanka சுதந்திர கட்சியை நிர்மாணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை இலங்கையின் பிரதமராக மக்களால் தேர்வு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை இலங்கையின் பிரதமராக இருந்த இவர் ஒரு பௌத்த பிக்குவின் துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உயிரிழந்தார். இலங்கை இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண செல்வநாயகத்துடன் பண்டா செல்வா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவரும் இவரே. இரண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சிரிமாவோ ரத்வத்தை பண்டாரநாயக்கவை திருமணம் முடித்தார். அவரே உலகின் முதல் பெண் பிரதமராவார். உண்மையில் இலங்கையின் அரச வம்சத்தை சேர்ந்தவர் என்றால் அது சிரிமாவோ ரத்வத்தை தான். இவர்கள் அரசன் ஸ்ரீ விக்ரமராஜசிங்க காலத்தில் மாத்தளை பகுதியின் பஸ்நாயக்க நிலைமையாக ரத்வத்தே பரம்பரையினரே இருந்தனர். இவர்களுக்கு மூன்று குழந்தைகள். சுனேத்ரா டயஸ் பண்டாரநாயக்க, சந்திரிகா டயஸ் பண்டாரநாயக்கே. இருபத்தொன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த இவர் சென்ட் பிரிட்ஜஸ் கான்வென்ட்டில் தனது ஆரம்ப கல்வியை முடித்தார். பின்பு பாரிஸில் இருக்கும் சோபன் யூனிவர்சிட்டியில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பட்டம் பெற்றார்.
இலங்கை வந்த இவர் Sri Lanka சுதந்திர கட்சியில் இணைந்து மக்கள் கூட்டமைப்பை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அறுபத்தி ரெண்டு வீத வாக்குகளை பெற்று ஆட்சியை கைப்பற்றினார். இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்ற இவர் பின்பு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பதவி வகித்தார். கணவர் விஜயகுமாரதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபி கிளர்ச்சியின் போது கொல்லப்பட்டார். அவருடைய மூன்றாவது மகன் அனுர டயஸ் பண்டாரநாயக்கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி பிறந்த இவர் கொழும்பு ராயல் கல்லூரியில் ஆரம்ப கல்வியை கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை இலங்கையின் பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்தார். இலங்கையில் ஒரு பிரதமர் மற்றும் ஒரு ஜனாதிபதியை உருவாக்கிய நீலப்பெருமாளின் வம்சாவளியினரின் வரலாறு இதுவே. நன்றி, வணக்கம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். நமது வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து ஆதரவளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.